நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரெண்டு மூணு வாட்டி இலக்கிய விமர்சகர்னு வேற சொல்லிட்டாங்க. கேட்குறதுக்கு பயங்கர சந்தோஷமான ஒரு டேக் தான் அது. ஆனால் அதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த டேக்கை யாரெல்லாம் ஹோல்டு பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அதனால் அந்த டேக்கை இப்போ நம்ம ஹோல்டு பண்ணுறது வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது சரி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு அந்த டேக் அது அது கொஞ்சம் பெரிய பலுவாக இருக்குது. அதை கொஞ்ச நாள் கழித்து சுமந்துக்கலாம்னு தோணுது. இப்போதைக்கு இங்கே நிற்கிறது வந்து ஒரு நேர்மையான வாசகனாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய, அதுக்காக தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய ஒரு இலக்கிய வாசகன் விக்னேஷ் ஹரிஹரன், அவ்வளவுதான். ஏன்னா பிர பிரபாவும் நானும் கிட்டத்தட்ட ஒரே ஒரே வயசுக்காரங்க தான். ஆனால் பிரபாவுக்கு அட்லீஸ்ட் ஒரு சிறுகதை தொகுப்பு எழுதி அதை போடுற ஒரு தொகுப்பாக போடுற அளவுக்கு அவருக்கு தைரியம் இருக்குது. நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு கூட வண்டியை இன்னும் ஆரம்பிக்கலை. அப்போது அதுக்குள்ளே நம்ம இலக்கிய விமர்சகருங்கிற பெரிய டேகெல்லாம் வந்து ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இந்த குறிப்பிட்ட தொகுப்பு மருள் தொகுப்பு, பிரபாவுடைய முதல் தொகுப்பு. ஓ முதல் தொகுப்புங்கிறதுனால எனக்கு வந்து ஆரம்பத்தில் பேசும்போது ஐயோ நம்ம விமர்சகராக இல்லைனாலும் கொஞ்சம் ஏதோ நமக்கு தோணக்கூடிய சில விமர்சன பார்வைகள்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம வச்சுருக்கோமே. முதல் தொகுப்புக்கு இது சொல்கிறது சரியா, முதல் தொகுப்புக்கு இன்னும் கொஞ்சம் கூட கன்சிடரேட்டாக இருக்கணுமா, இப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் இருந்துச்சு. ஆனால் அப்படி ஒரு கன்சிடரேஷன் கொடுக்கறது ஒரு எழுத்தாளருக்கு நம்ம செய்யக்கூடிய அவமானம்னு நான் நினைக்கிறேன். பரவாயில்லப்பா முதல் தொகுப்புக்கு நல்லா இருக்குது அப்படின்னு யாரோ ஒருத்தர் தட்டி கொடுக்கறது ஒரு எழுத்தாளருக்கு, எந்த ஒரு கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட்டுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அவமானம்னு தான் நான் நினைக்கிறேன். கொட்டு மேளம்ங்கிற ஒரே ஒரு தொகுப்பு தான் தேவைப்பட்டுச்சு. காணாசுவுக்கு வந்து ஒரு முக்கியமான எழுத்தாளர் வந்திருக்கார் அப்படின்னு தி ஜானகிராமன்கிற ஒரு சின்ன பையனை பற்றி சொல்கிறதுக்கு வந்து முதல் தொகுப்பு கொட்டு மேளம்ங்கிற ஒரே ஒரு தொகுப்பு மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. அப்போது முதல் தொகுப்பு, மூணாவது தொகுப்பு, இந்த நம்பர் இல்லை வித்தியாசம். முதல் தொகுப்போ முதல் கதையோ எழுத்தாளன் அங்கேருந்தே எழுத்தாளன் தான். இப்போது எவ்வளவு காத்திரமான விமர்சனங்களை நம்ம முன்னோடிகளுக்கு வைக்கிறோமோ, பல தொகுப்புகள் போட்ட எழுத்தாளர்களுக்கு வைக்கிறோமோ, முதல் தொகுப்பு போட்ட எழுத்தாளருக்கும் அதையே வைக்க முடியும். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த உரைக்குள்ளே நம்ம போவோம். அப்போது இந்த தொகுப்பை பொறுத்த வரைக்கும் இதில் இரண்டு, எனக்கு முன்னாடி பேசின பேச்சாளர்கள் வந்து சொன்னாங்க, இதில் இரண்டு வகையான கதைகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மூன்று நாளெல்லாம் இல்லை, இரண்டு வகையான கதைகள் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். முதல் வகை கதைகள் வந்து அனுபவ குறிப்புகள் அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய கதைகள். அதுங்களை நான் யதார்த்தவாத கதைகள்னு சொல்லலை, அது ஏங்கிறதையும் நான் சொல்கிறேன். இரண்டாவது வகை கதைகள் வந்து அறிவியல் புனைவு கதைகள். இப்படி ரெண்டு வகையான கதைகள் இந்த தொகுப்பில் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஓ இந்த ரெண்டு வகையான கதைகளுக்குமே தங்களுக்கான அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் தனித்தனியாக இருக்குது. முதல் வகையான கதைகள் இந்த அனுபவ குறிப்பு கதைகள், அதுங்களை நான் வந்து யதார்த்தவாத கதைகள் அப்படின்னு சொல்லாததுக்கான காரணம், இப்போது அனுபவம் புனைவாக மாறக்கூடிய ஒரு தருணம் ஒன்று இருக்குது. ஓ எந்த ஒரு புனைவும், எந்த ஒரு புனைவெழுத்தாளருடைய எந்த ஒரு புனைவும் எழுத்தாளருடைய ஒரு அனுபவத்துடைய துகள் இல்லாமல் உருவாக முடியாது. மிகுபுனைவு கதைகள், ஃபேண்டசி கதைகள் எழுதக்கூடிய எழுத்தாளர்களும் கூட தங்களுடைய அனுபவத்திலிருந்து ஒரு துளியை எடுத்து வச்சு அதை அவங்களுடைய அகத்துக்குள்ளே விரித்து விரித்து பெருசாக்கி தான் மிகுபுனைவுகளை எழுதுறாங்க. அப்போ எல்லா புனைவுகளுக்குள்ளேயுமே அனுபவங்களுடைய குறிப்புகள் இருக்கிறது வந்து சகஜமான விஷயம்தான். அவங்களுடைய தனிப்பட்ட அனுபவங்களோ இல்லை காதால கேட்ட விஷயங்களா இருக்கலாம், பிறருடைய அனுபவங்களை பார்த்ததா இருக்கலாம். இப்படி ஒரு அனுபவத்துடைய துகள் இருக்கும் அதுக்குள்ள. இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் அது புனைவா மாறக்கூடிய இடம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அனுபவ குறிப்புகள் யதார்த்தவாத புனைவுகளாக மாறுறதுக்கு இன்னும் ஒரு படி மெட்டாமார்போசிஸ் அடைய வேண்டி இருக்கு அதுங்களுக்கு. அந்த உருமாற்றம் நிகழணும். இப்போது அந்த உருமாற்றம் இந்த கதைகளுக்குள்ள நிகழ்ந்திருக்கா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்? அனுபவங்கள் ரொம்ப ஜெனுவினாக இருக்கு. இப்போ இந்த கதைகள் அவங்க எனக்கு முன்னாடி பேசினவங்க மென்ஷன் பண்ண அப்பா வீட்டில் இல்லை, கடைசி நாள், யாதுமானவள், இந்த கதைகள் எல்லாமே ரொம்ப ஜெனுவினான அனுபவங்களை கொண்டு இருக்கு. அதுங்களுக்குள்ள உண்மையாகவே அந்த அனுபவங்களுக்கான ஒரு பர்சனல் டச் இருக்கு. ஆனால் அதிலிருந்து அதுங்க பொதுமையை நோக்கி எழுந்து போகலை. ஒரு அனுபவம் புனைவா மாறக்கூடிய இடம்ங்கிறது தனி அனுபவத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக எழுத்தாளனுக்கும் வாசகனுக்கும் உலகத்துக்குமான ஒரு பொது அனுபவத்துக்குள்ள, ஒரு பொது தளத்துக்குள்ள அது போகும்போது தான். இப்போ இந்த பொதுமைங்கிறது என்ன? ஒரு பிரேக்கப், ஒரு மரணம், ஒரு அப்பாவுடைய மரணம், இல்லை நம்ம வளர்த்த செல்லப்பிராணியுடைய மரணம், இது எல்லாத்துலேயும் இருக்கிற ஒரு காமனான எலிமெண்ட்டுங்கிறது மரணம் இல்லை, அது இழப்பு, லாஸ். அந்த லாஸ்லேருந்து இப்போ இந்த ரெண்டு எலிமெண்ட்ல இருந்தும், ரெண்டு மூணு எலிமெண்ட்ல இருந்தும் லாஸுங்கிற பொதுமையை நோக்கி போய், அந்த லாஸ்லேருந்து கிரீஃபுங்கிற பொதுமையை நோக்கி போய் அதை ஒரு எழுத்தாளன் தொடும்போது அவன் ஒரு புனைவு எழுதுறான். எனக்கு அப்பா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு இல்லாமல் இருக்கலாம். எனக்கு காதலி இருக்கலாம், இன்னொருத்தருக்கு இல்லாமல் இருக்கலாம். இன்னொருத்தருக்கு நான் செல்லப்பிராணி இருக்கலாம், எனக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த தனிப்பட்ட அனுபவங்கள் இல்லை அங்கே கனெக்ட் ஆகிற விஷயம். அந்த லாஸுங்கிற எமோஷன், எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தை இழந்தது ஒரு எலிமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த இழப்புடைய எலிமெண்ட் தான் வந்து அதை புனைவாக மாற்றும். அப்போது தனி அனுபவங்களுக்குள்ளேருந்து பொதுமையை நோக்கி போகக்கூடியது தான் வந்து யதார்த்தவாத புனைவுகளுடைய முக்கியமான க்ரைட்டீரியான்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த அனுபவ கதைகளுக்குள்ள அப்படி ஒரு எலிமெண்ட் நடந்திருக்கா அப்படின்னா எனக்கு அது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இதுங்க ரொம்ப ஜெனுவினாக இருக்குது, ரொம்ப அழகான வரிகள் இருக்குது. இந்த கதைகளுக்குள்ள உண்மையாகவே பிரபாகரனுடைய ஒரு பர்சனலான டச் இருக்குது, அது எல்லாமே இருக்குது. ஆனால் அதுங்க ஒரு பொதுமையை நோக்கி போகலை. இப்போது நான் ஒரு மரணத்தை பற்றி படிக்கும், அப்பா வீட்டில் இல்லை அப்படிங்கிற கதையை படிக்கும்போது அதோடைய தனிப்பட்ட எமோஷன், அந்த எமோஷனில் இருக்கிற ஜெனுவினிட்டி வந்து எனக்கு புரியுது. ஆனால் அது என்னுடைய லாஸாக மாறவே இல்லை. நான் வந்து அது ஒரு டிவியில் படம் பார்க்குற மாதிரியோ இல்லை ஒரு தேட்டரில் படம் பார்க்குற மாதிரியோ டிஸ்டண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதுக்கான காரணம் வந்து அந்த பொதுமையை நோக்கி அது எழலை அப்படிங்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இப்போது அந்த பொதுமையை நோக்கி எழ வேண்டியது தான் வந்து அனுபவ குறிப்பு, க அனுபவங்கள் புனைவாக மாறக்கூடிய இடம்.
இந்த வகை கதைகளுக்குள்ள அது பெரிய அளவில் நிகழலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இரண்டாவது வகை கதைகள் இருக்கு. அதுங்க தான் எனக்கு இந்த தொகுப்புடைய முக்கியமான கதைகள்னு தோணுது. அது அறிவியல் புனைவு கதைகள். முதல் வகை கதைகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பர்சனல் டச், அந்த ஜெனுவினிட்டி, அது எதுவுமே இல்லைனாலும் இங்கே தான் ஒரு ஃபிக்ஷன் ரைட்டருடைய இடம் ஆரம்பிக்குது. இதிலிருந்து தான் பிரபாகரன் வந்து ஒரு ஃபிக்ஷன் ரைட்டராக மாற ஒரு ஃபிக்ஷன் ரைட்டராக அட்லீஸ்ட் தெரிய ஆரம்பிக்கிறார். இப்போ அது இந்த அறிவியல் புனைவு அறிவியல் புனைவு கதைகளில் தான் நடக்குது. இப்போது அறிவியல் புனைவை பற்றி பேசும்போது அறிவியல் என்னுடைய இடம் கிடையாது. நான் பன்னெண்டாவது படிக்கும்போது எப்படி சயின்ஸ் குரூப் எடுத்து பாஸ் பண்ணேன் அப்படிங்கிறதே இன்னி வரைக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் பாடம் நடத்தின டீச்சர்களுக்கும் பெரிய மிஸ்ட்ரியாக இருக்கக்கூடிய அளவுக்கு தான் எனக்கும் அறிவியலுக்குமான தொடர்பு. அதுக்கே இன்னைக்கு வரைக்கும் நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் புனைவுக்கும் எனக்கும் ஏதோ கொஞ்சம் சம்பந்தம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். புனைவை படிக்கிற வாசிக்கக்கூடிய ஒரு வாசகங்கிற முறையில் புனைவுக்கும் எனக்கும் கொஞ்சம் சம்பந்தம் இருக்குது. அப்போது அதை பற்றி பேசலாம். அதில் இருக்கிற அறிவியல் எலிமெண்ட்டு சரியோ தப்போ, அது நடக்குமோ நடக்காதோ, அங்கே போகாமல் அதோடைய புனைவு தன்மையில் என்ன இருக்குங்கிறத வச்சு நம்ம பேசலாம். இப்போ சயின்ஸ் ஃபிக்ஷன், அறிவியல் புனைவு அப்படிங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் அப்படிங்கிறதெல்லாம் உலகம் முழுக்கவும் விரிவாக ஒரு காலத்தில் அது டிபேட் பண்ணப்பட்டிருக்கு. சயின்ஸ் ஃபிக்ஷன்னா என்ன, சயின்ஸ் ஃபேண்டசின்னா என்ன, இதெல்லாம் நிறைய டிபேட் பண்ணப்பட்டிருக்கு. ராபர்ட் ஹென்லைன் அவர் வந்து த மூணு ஷஹா த மூணு சஹார்ஸ் மிஸ்ட்ரஸ் அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்கார். ரொம்ப நல்ல நாவல் அது. அந்த ராபர்ட் ஹென்லைன் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷனுக்கும் சயின்ஸ் ஃபேண்டசிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் எல்லாத்தையும் டிஃபைன் பண்ணியிருக்கார். ஏன் என்ன அளவில் ரொம்ப சிம்பிளிஃபைடாக அதை சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரிய ஸ்பெக்ட்ரமுக்கு நடுவில், ஸ்பெக்ட்ரமுடைய ஒரு எண்டில் வந்து யதார்த்தவாதம் ரியலிசமும், இன்னும் யதார்த்தவாதம் நேச்சுரலிசம், இந்த மாதிரியான விஷயங்களும், ஸ்பெக்ட்ரமுடைய மறுமுனையில் வந்து மிகுபுனைவுகளும் இருக்கும்போது நடுவில் நிற்கக்கூடியது சயின்ஸ் ஃபிக்ஷன். இப்போது யதார்த்தவாத கதைகளை பொறுத்த வரைக்கும் பிரபா தன்னுடைய பேனாவை பேப்பரில் வைக்கிறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி கூட உலகத்துடைய ஏதோ ஒரு மூலையில் அப்படி ஒரு இன்சிடென்ட் உண்மையாகவே நடந்திருக்கலாம். அப்போது இல்லை அவர் பேனாவை வச்சதுக்கப்புறம் அப்படி ஒரு ஈவெண்ட் நடக்கலாம், அந்த செகண்டில் அது நடக்க முடியும். அப்போது அது முழுக்க முழுக்க பா ஒரு நூறு சதவிகித பாசிபிலிட்டிக்குள்ளே இங்கே உட்காந்துருக்கு. அது யதார்த்தத்துக்குள்ளேயே இருக்குது, ரியாலிட்டிக்குள்ளே இருக்குது. மிகு புனைவுகள் முழுக்க முழுக்க அகவயமான ஒரு கற்பனையை நோக்கி இருக்கு. அதுங்க நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி, திடீர்னு ஒரு டிராகன் முழிச்சு எழுந்து பூமிக்குள்ளேருந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. வராதுன்னு என்றைக்கும் சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படி ஒரு எலிமெண்ட் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு எண்டில் ரெண்டு விஷயங்கள் இருக்கும்போது நடுவில் நிற்கக்கூடிய பாசிபிலிட்டியுடைய ஃபிஃப்டி பர்சன்ட் சரியான நடுவில் நிற்கக்கூடியது சயின்ஸ் ஃபிக்ஷன். இப்போ எழுதும்போது அது நிதர்சனம் இல்லை, அது யதார்த்தம் இல்லை. ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் யதார்த்தமாக மாறுறதுக்கான முழு சாத்தியங்களை கொண்ட ஒரு படைப்பாக ச சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகள் இருக்குது. உலகம் முழுக்க அந்த எலிமெண்ட்டில் தான் சயின்ஸ் ஃபிக்ஷன் வந்து ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்கு. உலகத்துடைய பிரமாதமான சயின்ஸ் ஃபிக்ஷன்கள் எல்லாமே பிற்காலத்தில் ரியாலிட்டியாக மாறியும் போச்சு.
இல்லைனாலும் அதுங்க உலகத்துடைய எந்த லிட்ரரி ஃபிக்ஷனுக்கும் குறைவாக இல்லாத, எந்த யதார்த்த படைப்புகளுக்கும் குறைவாக இல்லாத ஒரு இடத்துல தரிசனங்களை முன் வச்சிருக்கு. அது உலக சயின்ஸ் ஃபிக்ஷனுடைய ஹிஸ்ட்ரியை பார்க்கக்கூடியவங்களுக்கு அதில் ஒரு பெரிய ட்ரெண்டை நம்ம பார்க்க முடியும். ஆரம்ப காலத்தில் ஸ்பேஸ் ட்ராவல், ரோபோட் மாதிரியான விஷயங்கள் ரொம்ப பெருசாக இருந்ததும், அதுக்கப்புறம் மேலும் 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 அது லிட்ரரி ஃபிக்ஷன் மாதிரியே தரிசனங்களை நோக்கியும் ஆழமான தத்துவார்த்த கேள்விகளை நோக்கியும் அது நகர்ந்திருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அதில் இருக்கிறது வெறும் ஃபேண்டசி எலிமெண்ட் மட்டும் கிடையாது, அது ரொம்ப கோரான வேற ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுது. இப்போ உதாரணமாக ஆத்தர் சி கிளார்க்குடைய ஸ்டாரோ இல்லை டெட் சியாங்குடைய the story of your லைஃபோ உலகத்துடைய எந்த சயின்ஸ் எந்த லிட்ரரி ஃபிக்ஷனும் தொடக்கூடிய அளவுக்கு முக்கியமான ஒரு தத்துவார்த்த கேள்வியை தான் தொட்டு பேசுது. அப்போது அந்த அளவுக்கு அதில் வந்து சாத்தியம் இருக்குது. அது ரொம்ப ஃபர்டைலான ஒரு இடம். இப்போ அந்த அளவுக்கு ஃபர்டைலான ஒரு இடத்த தான் வந்து பிரபா தன்னுடைய இரண்டாவது வகை கதைகளில் ஹேண்டில் பண்ணுறார். இப்போது இதில் இருக்கக்கூடிய சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகள், இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகளுக்கு நான் முதல்ல அதுங்களில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவான ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது வந்து அதுங்களுக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன்னா என்னங்கிற அவேர்னஸ் இருக்குது. நம்ம எழுதுறது சயின்ஸ் ஃபிக்ஷன் செல்ஃப் அவேராக இருக்குது இந்த கதைகள். இப்போ அசரீரி, இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கதை அப்படின்னா அது அசரீரி. அந்த அசரீரி கதையை பற்றி அந்த அசரீரி கதையை பொறுத்த வரைக்கும் அதில் ரொம்ப கவரக்கூடிய எலிமெண்ட் வந்து அது ரொம்ப செல்ஃப் அவேராக இருக்குது. கதையுடைய ஆரம்பமும் முடிவும் இது சயின்ஸ் ஃபிக்ஷனா அப்படின்னு ஒரு கேள்வியில் ஒரு சின்ன பகடியோடு தான் அது ஆரம்பிக்குது. இது சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்லைன்னு சொல்லி நிராகரிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பகடியோடு தான் அது இருக்குது. அது ரொம்ப செல்ஃப் அவேராக இருக்குது அந்த இடத்துல. அப்போது தான் சயின்ஸ் ஃபிக்ஷனா தான் சயின்ஸ் ஃபேண்டசியாங்கிற அவேர்னஸோட தான் இதில் இருக்கிற மூணு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகளுமே இருக்குது. அது ரொம்ப முக்கியமான எலிமெண்ட். அதுக்கப்புறம் அந்த வேர்ல்டு பில்டு பண்ணப்படுற விடம், சயின்ஸ் ஃபிக்ஷனுடைய ரொம்ப முக்கியமான விஷயமே அது அந்த உலகத்தை வந்து நம்பகத்தன்மையோட கட்டமைக்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா நம்ம வாழற உலகம் இல்லை அது, ஆனால் நம்ம வாழற உலகத்தோட அதுக்கு நிறைய தொடர்பு இருக்குது, நிறைய ரிலேட்டபிளான ஒரு உலகம் அது. அப்போது அந்த வேர்ல்டை ரொம்ப சரியாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போது கேரி கில்வர்த்துடைய let's go to Golgotha அப்படின்னு ஒரு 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 புகழ்பெற்ற கதை ஒன்று இருக்குது. ரொம்ப பிரமாதமான சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகள் ஒன்று. அதில் வந்து டைம் ட்ராவல் பண்ணுவான் அந்த ஹீரோவால். டைம் ட்ராவல், அந்த உலகத்தில் டைம் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் அப்பவும் பேம்ப்ளெட் அடித்து தான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. டைம் ட்ராவல் நமக்கு அந்நியமான விஷயமா இருக்கலாம், பேம்ப்ளெட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் அடிக்கிறது நமக்கு வந்து அங் அப்பையும் நம்ம ரியாலிட்டி கூட தான் அது இருக்குது. அப்போது இப்படி ஒரு ஒரு எக்ஸிஸ்டன்ஸ், ஒரு டியூவல் எக்ஸிஸ்டன்ஸ் வந்து அந்த உலகத்துக்கு இருக்கணும். அந்த விதமான வேர்ல்டு பில்டிங்கள் வந்து இங்கே சரியாக செய்யப்பட்டிருக்கு. நம்மளால் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு எலிமெண்ட் வந்து அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகளுக்குள்ளே இருக்குது. அதே நேரத்தில் அது அதுக்கு மேலே கற்பனையாக ஒரு எலிமெண்ட்டையும் அதுங்களுக்குள்ளே கொண்டு இருக்கு.
இது அதுங்களுடைய பாசிட்டிவான எலிமெண்ட். ஆனால் இந்த வேர்ல்டு பில்டிங் அதோடைய எண்டில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஃப்ரூஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கணும். அந்த வேர்ல்டு பில்டு பண்ணப்படுறது மட்டும் இல்லை, பில்டு பண்ணப்பட்ட உலகத்தில் என்ன நிகழுது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம் தான் சயின்ஸ் ஃபிக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஓ முதல் கதையான மறைந்திருக்கும் வானம், ஒளிந்திருக்கும் வானம், ஒளிந்திருக்கும் வானத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டிஸ்டோபியன் உலகம் வந்து ரொம்ப அழகாக பில்டு பண்ணப்படுது. உலகம் வந்து ரிசோர்ஸஸ் அருகி போன, எல்லாரும் பேட்டரிக்களை வந்து உணவு பஞ்சத்தால் பேட்டரிக்களை வந்து யூஸ் பண்ணி தங்களுக்கான எனர்ஜியை தேர்த்திக்கக்கூடிய ஒரு உலகம். இயற்கை அளவுக்கே காதலும் அருகி போன ஒரு உலகம். அந்த டிஸ்டோபியன் உலகம் ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படுது. ஆனால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண இடத்துல கதை முடிஞ்சிருது. அங்கே தான் கதை ஆரம்பிக்கணும். அந்த டிஸ்டோபியன் உலகத்துடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மேலே தான் கதையே இருக்குது. ஆனால் அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ண இடத்துல அந்த கதை முடிஞ்சிருது. அதில் இருக்கக்கூடிய தொடர்புகளை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பறத்தலை பற்றி அந்த பெண்ணு அந்த பெண் பேசுகிறதும், கடைசியில் அவ அந்த புறாவை கையில் வச்சுக்கிட்டு வரக்கூடிய அந்த எலிமெண்ட்டும் வந்து நம்மளால் அதை கனெக்ட் பண்ண முடியுது. அதெல்லாம் அங்கே சரியாகவே நடக்குது. அந்த புறா எதை ச சிக்னிஃபை பண்ணுது, அது சேர்த்து வச்சிருக்கக்கூடிய நெல் மணிகள் எதை சிக்னிஃபை பண்ணுது, இது எல்லாத்தையுமே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அது மட்டுமே இல்லை கதை. கதைங்கிறது அதுங்களுக்கு மேலே நடக்கிறது தான். அது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட உலகத்துக்கு மேலே நடக்கிறது தான் வந்து அந்த கதையில் நடந்திருக்க வேண்டியது. ஆனால் அது அங்கே நடக்கலை. இன்னொரு கதையான வெகு தொலைவில் உலகம் வந்து ரொம்ப நேரடியான சயின்ஸ் ஃபிக்ஷன் எலிமெண்ட் வந்து கையாளப்பட்டக்கூடிய கதை, கையாளப்பட்ட ஒரு கதை அப்படின்னு வேணால் சொல்ல முடியுது. அதில் ரொம்ப நேரடியான கார்பரேட்டுகள் உலகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஒலிகார்க்கி ஒன்று செட் பண்ணி அதில் நடத்தக்கூடிய ஒரு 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 உலகம் ஒன்று இருக்குது. அந்த உலகம் சயின்ஸ் ஃபிக்ஷன் தன்மையுடையது. அந்த உலகம் நல்லா கன்ஸ்ட்ரக்டும் பண்ணப்படுது. அந்த ஒலிகார்க்கிக்கு எதிரான போராட்டம் ரொம்ப யதார்த்த தன்மையுடையது. அதுவும் சரியான கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே என்ன நடக்கணும், அதில் இருக்கக்கூடிய அந்த அப்பாவுடைய எலிமெண்ட்டுங்கிறது இன்னும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டியது. இந்த கதைகள் எல்லாமே இன்னும் வளர்த்தெடுத்தா இன்னும் பெருசாகக்கூடிய கதைகள், அந்த சாத்தியம் இருக்கக்கூடிய கதைகள் அப்படிங்கிறது தான் வந்து அந்த எலிமெண்ட். மூன்றாவது கதை அசரீரி, அதுதான் முக்கியமான கதை. அந்த கதையை பொறுத்த வரைக்கும் அதில் நல்ல எலிமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. இப்போது ஆல்பர் காமியூக்கு ஒரு ஹொமாஜ் இருக்குது அதில். அந்த அந்த முதல் வரி வந்து அப்பா இறந்தது இன்றாவும் இருக்கலாம் நேற்றாவும் இருக்கலாம் அப்படிங்கிறது. அந்த ஹொமாஜ் வந்து அந்த கதையுடைய ஓவரால் ஆர்க், நினைவுகளுடைய ஃபேலபிலிட்டியை பற்றி பேசக்கூடிய அந்த இடத்துல ரொம்ப சரியாக பொருந்தியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சில எலிமெண்ட்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி அதில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற உலகமும் ரொம்ப நம்பகத்தன்மையோடு இருக்குது. அந்த உலகத்துக்கு மேலே நடக்கக்கூடிய புனைவும் சரியாகவே அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த கதை வந்து அதிலிருந்து மேலே சயின்ஸ் ஃபிக்ஷனில் மேலே ஏறி போகிறதுக்கான சாத்தியம் வந்து நிறையவே இருக்குது. இப்போது இந்த ரெண்டு வகை கதைகளுக்கும் இதுதான் வந்து தனித்தனியாக சொல்லணும்.
ஓவராலா ஓவராலா பிரபாகரனுடைய இந்த தொகுப்பு வந்து அதுக்கான சில தன்மைகள் அப்படின்னு சில சொல்லி முடிச்சுக்கலாம், நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஓ முதல் விஷயம் அவருடைய பலங்கள்ல ஒன்று அவருக்கு இருக்கக்கூடிய செல்ஃப் அவேர்னஸ். இப்போது எனக்கு முன்னாடி பேசின பேச்சாளர்கள் வந்து அந்த பின்மதிய நேரத்து சூரியனின் நாடக காதல் நாடகத்தில் வந்து அந்த வண்ணதாசனை கோட் பண்ணக்கூடிய, வண்ணதாசனை பார்க்கக்கூடிய, புக்கை பார்க்கக்கூடிய ஒரு இடத்த சொன்னாங்க. அது ரொம்ப செல்ஃப் அவேராக அந்த இடத்துல இருக்கு. அந்த வண்ணதா ஏன்னா அந்த கதையில இருக்கக்கூடிய மொழி, இந்த கவித்துவமான மொழி, அது வந்து ஒரு சராசரி இளைஞனுடைய மொழி இல்லை. அப்போது அங்கே ரெண்டு விஷயம் செய்யப்படுது. ஒன்று, அவனுக்கு கவிதை எழுத தெரியும் அப்படிங்கிறதும் நமக்கு முதல்லயே சொல்லப்படுது. எனக்கு வந்து கவிதை எழுதுறதும் பிடிக்கும், அவன் ஒரு கவிஞங்கிறதையும் அந்த இடத்துல முன்வைக்கிறாரு. ரெண்டாவது, வண்ணதாசனை எடுத்து அவன் படிக்கும்போது அவன் வந்து அவன் எழுதக்கூடிய டைப் ஆஃப் கதை என்ன, இந்த கதையை ஏன் அவன் இப்படி சொல்ல முயற்சி பண்ணுறான் அப்படிங்கிற அந்த நரேட்டருடைய செல்ஃப் அவேர்னஸ் வந்து அங்கே கம்யூனிகேட் பண்ணப்படுது. அது ரொம்ப நல்ல எலிமெண்ட். இதே மாதிரியான செல்ஃப் அவேர்னஸ் தான் வந்து அந்த ஆல்பர் காமியுடைய ரெஃபரன்ஸ் இருந்த ஸ்ட்ரேஞ்சருடைய ரெஃபரன்ஸ் இருந்த அந்த அந்த இடத்துலையும் இருக்குது. அந்த அசரீரி கதையிலையும் இது ச இது அறிவியல் புனைவான்னு எனக்கே தெரியல, ஒரு வாட்டி திரும்ப படித்து பார்ப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சு இது அறிவியல் புனைவு இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப செல்ஃப் அவேரா இது இந்த கதை, இதை சொல்கிறவன் யார், நரேட்டர் யார், கதை என்ன, ரைட்டர் அதுலேருந்து விலகி இருக்கக்கூடிய தன்மை. நரேட்டரை ரொம்ப செல்ஃப் அவேராக படைக்கிறதன் மூலமாக ரைட்டர் அதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய, ரைட்டருடைய குரல்னு ஒன்று அதுக்குள்ளே ஒலிக்காமல் இருக்கிறதுக்கான சாத்தியத்தை வந்து பிரபாகரன் உருவாக்குறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். இது எந்த விதத்தில் முக்கியம்னு யோசிச்சு பார்த்தா கதை மட்டுமே சொல்ல வேண்டிய ஒரு ஒரு எலிமெண்ட் இதில் இருக்குது. இந்த இந்த எல்லா கதைகள்லையுமே கதைக்கு மேலே ஏறி நின்று ஒரு பிரகடனம் செய்கிறதுக்கான துவனி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது ரொம்ப பெரிய விஷயம் தான். நான் இன்னி இன்னைக்கு தேதியில் அது ரொம்ப பெரிய விஷயம் தான் நான். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே சொல்கிறதுக்கு வந்து உ உலகத்தை நோக்கி கூவி சொல்கிறதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு கதையிலையும் ஆயிரக்கணக்கான தரிசனங்களை வந்து ஒவ்வொரு பேராகிராஃபுக்கு ஒரு முறை கொடுத்துட்றாங்க. நமக்கு அந்த தரிசன ஓவர்லோடே வந்து சில நேரங்களில் வந்து ரொம்ப சங்கடமான ஒரு இடத்த நோக்கி கொண்டு போயிடுது. இவ்வளவு தத்துவம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, நீங்கள் எதுக்கு எங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு எங்ககிட்ட ஃபிக்ஷன்லாம் எழுதிக்கிட்டு, நாங்கள் பாமரங்க கதையெல்லாம் படிக்கிறோம், நீங்கள் தத்துவ புத்தகமாக எழுதுங்களேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கதைகளில் தரிசனம் கொட்டி கிடக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். இப்போ அப்படி ஒரு எலிமெண்ட் இல்லாமல் தன்னுடைய நிலை அறிஞ்சு ஒரு அவேரான ரைட்டர் அந்த இடத்துல இருக்காரு. நான் வந்தது ஒரு ஃபிக்ஷன் ரைட்டராக இருக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற அவேர்னஸோட அங்கே ஒரு ரைட்டர் இருக்காருங்கிற எலிமெண்ட்டும் அதுலேருந்து நமக்கு வருது. மூணாவது, அதில் இருக்கக்கூடிய மொழி, அது வந்து அந்த மொழி சரியா தப்பா, அப்படி ஒரு மொழி கொள்கை இருக்கிறது சரியா தப்பா, அதெல்லாம் வேற டிபேட். அது அந்த டிபேட்டுக்குள்ளே நம்ம போகிறதில்ல, அது ஒரு ரைட்டருடைய பெராகட்டிவ். ஆனால் உலங்கூர்தி அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணும்போது, ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது ரொம்ப சகஜமாக புனைவுக்குள்ளே புழங்கியிருக்கலாம். ஆனால் உலங்கூர்தி அப்படின்னு ஒரு வார்த்தையை அங்கே யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு ஒரு மொழி சார்ந்த ஏதோ ஒரு ஒரு கொள்கை தெரியுது. ஸோ இந்த அவேர்னஸும் தான் கையாளக்கூடிய மொழி என்னங்கிறத பற்றின அவேர்னஸும் வெவ்வேறு கதைகள் அவருக்கு இருக்கிறதா நமக்கு வந்து தெரியுது. இது ரொம்ப நல்ல ஒரு எலிமெண்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அடுத்தது வந்து எனக்கு முன்னாடி பேசினவங்க அது கொஞ்சம் நெகட்டிவான எலிமெண்ட்டோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரைட்டருடைய தன்னுடைய தனித்த பார்வையாக அது இருக்கலாம். இந்த உலகத்தின் மீதான ஒட்டுமொத்தமான ஒரு அவநம்பிக்கையை வந்து இந்த கதைகளில் நம்ம பார்க்க முடியுது. ஒரு டிஸ்டோபியாவை வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன்லையும் பெயிண்ட் பண்ணுறாரு, அனுபவ கதைகள்லையுமே வந்து பெயிண்ட் பண்ணப்படுற உலகம் வந்து அவ்வளவு அழகான உலகமாக ஒன்றும் இல்லை, அதுவும் ஒரு டிஸ்டோபியாவாக தான் இருக்குது. ஒரு ஒரு விதமான இழப்புடைய சாயல் கொண்ட ஒரு டிஸ்டோபியாவாக தான் அது இருக்குது. அந்த டிஸ்டோபியாவை பெயிண்ட் பண்ணுறது ஒரு ரைட்டருடைய பெராகேட்டிவ்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து அவர் அப்படி ஒரு பெ உலகத்தை பெயிண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணால் அதை அவர் ரொம்ப செம்மையாகவே செய்கிறார். ஸோ அந்த பார்வையும், அவருடைய பார்வை, அவருடைய மொழி, அவருடைய கிராஃப்ட் மேலே இருக்கக்கூடிய கான்ஷியஸ்னஸ், இது ரெண்டுமே இது மூணுமே அவர்கிட்ட வந்து சரியாக அமையுது அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் இது மூணு சரியாக அமைஞ்சா ரொம்ப பிரமாதமான புனைவுகள் வரணும். ஆனால் என்னால் இந்த தொகுப்பை ரொம்ப பிரமாதமான புனைவு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஓ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சில குறைகளை வந்து நம்ம சொல்லணும். முதல் விஷயம் வந்து முன்னுரையில் சொல்லியிருக்கிற மாதிரி, எனக்கு முன்னாடி இருந்த பேச்சாளர்களும் சொன்ன மாதிரி ஒரு அவசரம் இருக்குது. கட் பண்ணுறாரு, ரொம்ப ரேப்பிடான கட் பண்ணுறாரு, ஷார்ட்ஸ் வைக்கிறார். இப்போ இது ரெண்டு விஷயத்துடைய பாதிப்பாக இருக்கலாம். ஒன்று அஃப்கோர்ஸ் காட்சி ஊடகத்துடைய பாதிப்பாக, சினிமாவுடைய பாதிப்பாக, காட்சி ஊடகங்களுடைய பாதிப்பாக இருக்கலாம். ரெண்டாவது ஃபேஸ்புக் மாதிரியான சமூக வலைதளங்களுடைய மொழி பாதிப்பாக அது இருக்கலாம். இந்த கட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இலக்கியத்துக்கு எழுத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த ஒரு புத்தக வெளியீட்டில் ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்ல ஒன்று. அது வந்து புனைவுடைய வேலை, சினிமாவுடைய வேலைங்கிறது டைமை கேப்சுலேட் பண்ணுறது, சின்னதாக்குறது. சினி டைம், அந்த ஃபில்முக்குள்ளே அது எவ்வளவு நேரம் போகணும், அந்த ரெண்டு மணி நேரங்கிறது அதோடைய டைம் கேப்சூல், அதுக்குள்ளே அதை சுருக்கி சொல்கிறது தான் வந்து சினிமாவுடைய வேலை, காட்சி ஊடகங்களுடைய வேலை. இலக்கியத்துடைய வேலைங்கிறது ஒவ்வொரு நிமிஷத்தையும் விரித்து எடுக்கிறது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் விரித்து எடுக்கிறதன் மூலமாக வந்து அதை அதை வந்து பெருக்கிறது தான் வந்து புனைவுடைய எழுத்துடைய வேலை. இப்போ விடியுமா அப்படின்னு கூப்பராஜகோபாலனுடைய ஒரு கதை. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த கதையில் நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரு நாள் நைட்டு ஒருத்தி ட்ரெயினில் ஏறினா, காலையில் வந்து திருச்சியில் ஒருத்தி ட்ரெயின் ஏறினா, எக்மோரில் வந்து இறங்குனா, இவ்வளவுதான். ஈவெண்ட்டுன்னு பார்த்தா ஒரு ஈவெண்ட்டுமே. கணவர் வந்து சீரியஸாக இருக்கார், கிளம்பி வா அப்படின்னு ஒரு தந்தி வருது. கிளம்புனா காலையில் வந்து இறந்தான், கா காலையில் வந்து இறங்குனா கணவர் இறந்துருந்தார். இவ்வளவுதான் ஈவெண்ட் இருக்குது. இந்த ஈவெண்ட்டில் ரேப்பிட் கட்ஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த ஒரு நைட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய அவளுடைய மன போராட்டங்களையும் அதில் நடக்கக்கூடிய ஊசலாட்டங்களையும் அவர் விரித்து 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 எடுக்கிறதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக மனதை பற்றின வேற ஏதோ ஒரு அவேர்னஸுக்கு வந்து கூப்பராவால் அந்த இடத்துல போக முடியும். அப்போ அந்த மொமெண்ட்டை விரித்து எடுக்கிறது தான் முக்கியம். ரே ரேப்பிடான கட் இல்லை, அந்த கட்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வேலை அப்படின்னு எனக்கு தோணுது. அடுத்து வந்து இந்த ச இரண்டு வகை கதைகளில் நான் முதல்லயே சொன்ன மாதிரி முதல் வகை கதைகள் எவ்வளவு ஜெனுவினாக இருந்தாலும் ரொம்ப நேரடித்தன்மையோடு இருக்கு. அது ஒரு புனைவெழுத்தாளனுடைய இடம் இல்லை. அது கட்டுரையாக எழுதப்படலாம், அனுபவ கட்டுரைகளாக எழுதப்படலாம், அதெல்லாம் செய்யலாம், அனுபவ பதிவுகளாக அதுங்க இருக்கலாம். ஆனால் புனைவெழுத்தாளனுடைய இடங்கிறது ரெண்டாவது வகை கதைகளான சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகளுக்குள்ளேருந்து தான் இருக்குது. அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் வகை கதைகள்லேருந்து பிரபா இன்னும் மேலே போக முடியும், இன்னும் இன்னும் நல்ல சயின்ஸ். ஏன்னா ஜான்ரா ரைட்டருங்கிறதும் ரொம்ப கௌரவமான விஷயம்தான். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கும் வந்து பிரபாகரனால் போக முடியும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போது அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் எலிமெண்ட்டை இன்னும் பெருக்கிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய புனைவு தன்மை, அது நேரடியாக சயின்ஸ் ஃபிக்ஷனாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதில் இருக்கக்கூடிய புனைவு தன்மையை இன்னும் கொஞ்சம் பெருக்கி அதை வந்து அதில் இருக்கக்கூடிய நேரடித்தன்மையை, அனுபவத்துடைய நேரடித்தன்மையை வந்து இன்னும் கொஞ்சம் குறைக்கிறது வந்து இன்னும் நல்ல புனைவுகளை நோக்கி பிரபாகரனை கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். நண்பர்களே, இறுதியாக இப்படி சொல்லி முடிச்சுக்கலாம். ஓ, முதல் தொகுப்பு முக்கியம் அப்படிங்கிறத நான் முதல்லயே சொல்லிட்டேன். முதல் தொகுப்புலேருந்தே ஒரு ரைட்டருக்கு தன்னுடைய பாதை என்ன அப்படிங்கிறத வந்து ஓரளவுக்கு சொல்லிட முடியும். ஒரு ரைட்டருடைய பாதை இதுக்கப்புறம் என்னவா இருக்க போகுதுங்கிறத அந்த தொகுப்புலேருந்து நம்மளால் பார்க்க முடியும். எனக்கு முன்னாடி பேசின பேச்சாளர்கள் வந்து பிரபா வந்து இந்த தொகுப்புடைய இழப்புகளை கடந்து அடுத்த தொகுப்பில் வந்து இருக்க இருக்கக்கூடிய விஷயங்களுடைய இன்னும் வரப்போகிற விஷயங்களுடைய தன்மையை நோக்கி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. போகலாம், தப்பு இல்லை. ஆனால் இதுலேயும் இருக்கலாம், இதுலேயே இருக்கலாம். இந்த இழப்புகள் உங்களுடைய கோர் கொஸ்டினா, உங்களுடைய ஒவ்வொரு ரைட்டருக்கும் ஒவ்வொரு படைப்பாளிக்கும் ஒரு ஆதார கேள்வின்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆதார், அதுதான் அவனுடைய கரு. அங்கிருந்து தான் அவன் ஒரு படைப்பாளியாக தொடங்குறான். அப்பா உங்களுடைய ஆதார கேள்வியாக இருக்க முடியும். அப்பாவை பற்றின எண்ணங்கள், அவரை பற்றின அவரோட உங்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகள், அதிலிருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய விசாரங்கள் வந்து உங்களுடைய ஆதாரமான கேள்வியாக இருக்கலாம். அப்படி ஒரு கேள்வி அமைஞ்சாலே ஒரு பிரமாதமான புனைவு எழுத்தாளராக நீங்கள் வர முடியும். இந்த தொகுப்பு முழுக்க இருக்கக்கூடிய பரவிய விஷயங்கிறது அப்பா தான். அது எனக்கு முன்னாடி இருந்த பேச்சாளர்களும் சொன்னாங்க, இதில் சொன்னாங்க. அவர் அப்பாவை எழுதி எழுதி கடக்க முயற்சி பண்ணுறாருன்னு எனக்கு தோணலை. அப்பாவை மேலும் மேலும் எழுதி எழுதி இருக்க வைக்க முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதை இன்னும் செம்மையாக செய்ய முடியும். கிரேப் ஜூஸ் வந்து நல்ல விஷயந்தான். நேரடியாகவே கிரேப் ஜூஸும் கிரேப்ஸும் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் ஃபைன் ஒயின் அதை விட பெட்டரானது. இந்த அனுபவங்களும் உணர்வுகளும் இன்னும் உள்ளுக்குள்ளே நொதிச்சு வந்தால் ஒரு பிரமாதமான ஒயின் மேக்கராக நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தோணுது. வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி. வணக்கம்.